அனைவருக்கும் வணக்கம். நம்ம உடம்புல ஒரு நோய் ஏற்படுது, அதற்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத திருவள்ளுவர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்கா அப்படிங்க. அதுதான் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். இதற்குண்டான விளக்கம், ஒரு நோய்க்குண்டான காரணத்தை கண்டுபிடிச்சு அதற்குண்டான தீர்வு கண்டுபிடிச்சு அந்த நோய்க்கு நம்ம சிகிச்சை அளிக்கும் பொழுது அந்த நோய் சீக்கிரமா சரி பண்ண முடியும். அப்ப அந்த நோய்க்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிற நாம முதல்ல கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்காம பொத்தம் பொதுவாக ஒரு நோய் வந்து ஸ்கேன் பண்றது மூலமாகவோ அல்லது மருந்து மாத்திரை சாப்பிடுவதன் மூலமாகவோ சரி பண்ண முடியாது. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கா அப்படி. அப்ப அந்த நோய்க்குண்டான காரணத்தை கண்டுபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான மருத்துவம் அப்படிங்கிறது அக்குபஞ்சர் மருத்துவம். நம்ம உடம்புல நோய் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் மூன்று: வாதம், பித்தம், கபம். இந்த மூன்று தான் மிக முக்கியமான காரணங்க. இந்த மூன்றை தவிர்த்து வேற காரணமே இல்லை. மிகையினும் குறையினும் நோய் செய்யும். இந்த மூன்றையும் நாடி பார்த்து கண்டுபிடிச்சு அதற்குண்டான உணவு முறைகள், அதற்குண்டான சிகிச்சை முறைகள் நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்புல வரக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை நம்ம சரி பண்ணிக்க முடியும்.